வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தனபாண்டியன், LIC Star Health and General Insurance advisor. என்னுடைய contact number 9384558101 and 9159113608. இன்றைக்கி நம்ம எல்ஐசியில் இருக்கக்கூடிய திட்டங்களில் மிகவும் ஒரு சிறப்பான திட்டம் ஜீவன் லக்ஷயா, பிளான் நம்பர் 933. இந்த பிளானில் வந்து ஒரு 25 வயது உள்ள ஒரு நபர் வந்து ஒரு பெனிஃபிஷியலுக்காக வந்து இந்த பிளான் எடுத்துக்கிறாரு. சரி, ஒரு 10 லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா சம் அஷூர்டு எடுக்கிறாரு வித் டேர்ம் ரைடர் 10 லட்ச ரூபாயோட. ஸோ இந்த பிளானில் வந்து இந்த நபர் வந்து செலுத்தக்கூடிய மொத்த பிரீமியம் 9,72,315 ரூபா. இவர் 22 வருடங்கள் இந்த பணத்தை வந்து 22 வருடங்களுக்குள்ளே இந்த பணத்தை வந்து பிரீமியமாக செலுத்துகிறாரு. 3 வருஷம் டெஃபர்மேட்டிவ் பீரியடு. 25வது வருஷத்தில் அவர் வந்து 26 லட்சம் வாங்குறாரு அவருடைய 50வது வயதில். ஸோ இந்த பேமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இவர் செலுத்தக்கூடியது வந்து ஃபஸ்ட் இயர் பிரீமியமாக மந்த்லி அப்படின்னாக்க 3840 ரூபா, குவார்ட்டர்லி அப்படின்னா 11,521 ரூபா, ஹாஃபர்லி அப்படின்னா 22,802 ரூபா, இயர்லி அப்படின்னா 45,123 ரூபா பே பண்ணுறாரு. Second year onwards, second year வந்து மீதம் இருக்கக்கூடிய 21 வருடங்களுக்கு ஒரு மொத்தம் வந்து எவ்வளோ செலுத்துகிறாரு மாதம் மாதம் அப்படின்னா 3752 ரூபா, குவார்ட்டர்லி 11,273 ரூபா, ஹாஃபர்லி 22,311 ரூபா, இயர்லி 44,152 ரூபா. இது என்ன வித்தியாசம் அப்படின்னா ஃபஸ்ட் இயர் வந்து 4.5% ஜிஎஸ்டியும் செகண்ட் இயர் வந்து 2.25% ஜிஎஸ்டியும் கலெக்ட் பண்ணுறாங்க. அதனால தான் இந்த பிரீமியம் அமௌண்ட்டு டிஃப்ரென்ஸு. ஸோ டோட்டலாக அவர் வந்து 22 வருஷத்துக்கு 9,72,315 ரூபா செலுத்தி 25 வருடங்களுக்கு பிறகு அவருடைய 50வது வயதில் 26 லட்சம் வந்து இவர் வாங்கிக்கிறார். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த பிரீமியம் நம்ம வந்து வருஷம் வருஷம் எவ்வளோ செலுத்துகிறோம், நேச்சுரல் ரிஸ்க் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்குறாங்க, 10 லட்ச ரூபா. இதுவே ஆக்சிடென்டல் அப்படின்னா டபுள் பெனிஃபிட்டு கொடுத்துட்றாங்க, 20 லட்ச ரூபா. ஸோ அதில் இருக்குது. இந்த கேஷ் வேல்யூ காலமில் வந்து நம்ம எப்போ சரண்டர் வேணாலும் பண்ணிக்கலாம், லோன் வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். இந்த cash value and loan value காலமில் எந்த இயரில் நம்ம வந்து சரண்டர் பண்ணால் எவ்வளோ அமௌண்ட்டு, லோன் வாங்கணும்னா எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்தராக இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணால் நான் சொன்ன என்னோடய காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
இப்போ நம்ம நேச்சுரல் ரிஸ்க்கு அப்படின்னா என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், ஆக்சிடென்ட் ரிஸ்க்கு அப்படின்னா என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ 25 நபருக்கு நம்ம வந்து 10 லட்ச ரூபா சம் அஷ்யூர்டு ஒரு பிளான் வந்து கொடுத்துருக்குறோம். அதான் ஜீவன் லக்ஷ்யா அப்படின்னு பார்த்தோம். இந்த திட்டத்தில் இருக்கக்கூடிய மிகவும் பயனுள்ள பலனே இதுதான். இப்போ இந்த 25 வயது உள்ள நபர் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி 4 வருஷம் கழித்து 29வது வருஷத்தில் அவர் இல்லாத போயிடுறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போது எல்ஐசி வந்து பார்த்திங்கன்னா இமிடியட்டாக அவர் யாரை நாமினியாக கொடுத்துருக்காரோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 லட்ச ரூபா போகும். அடுத்தது அவர் அந்த கட்டின பிரீமியம் கட்டின இயர் போக மீதி இருக்கக்கூடிய 21 வருஷத்துக்கு சம் அஷூர்டில் 10% 1 லட்ச ரூபா வீதம் 21 வருஷத்துக்கு 21 லட்ச ரூபா அந்த நாமினிக்கு கொடுத்துட்றாங்க. ஃபைனலாக 25வது வருஷம் சம் அஷூர்டில் 110% 27 லட்சம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த நாமினிக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ டோட்டலாக அவர் வந்து பார்த்திங்கன்னா 58 லட்ச ரூபா வந்து அந்த நாமினிக்கு கிடைக்கும். இதுவே ஆக்சிடென்டல் ரிஸ்க் அப்படின்னா டபுள் பெனிஃபிட்ஸு, அதாவது 10 லட்சம் ப்ளஸ் 10 லட்சம் கொடுத்துட்றாங்க. அது இல்லாமல் மேலே சொன்னது போலவே 21 வருடங்களுக்கு சம் அஷூர்டில் 10% 1 லட்ச ரூபா வீதம் 21 வருடங்களுக்கு 21 லட்சம் கொடுத்துட்றாங்க. அந்த மெச்சூரிட்டி டைமில் வந்து பார்த்திங்கன்னா சம் அஷூர்டில் 110% 27 லட்ச ரூபா கொடுத்துட்றாங்க. ஸோ டோட்டலாக 68 லட்ச ரூபா வந்து அந்த நாமினிக்கு கிடைக்கிது. கான்செப்ட் புரியுதுங்களா? ஸோ இந்த ஆக்சிடென்டல் ரிஸ்க் கவரேஜ் சார்ட்டு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவர் வந்து மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 வருஷத்துக்கு, அதாவது 25, 26, 27, 28 வயதில் மொத்தம் 4 வருஷத்துக்கு அவர் மொத்தமாக செலுத்திய தொகையை வந்து பார்த்திங்கன்னா 1,77,579 ரூபா தான். இவர் அன்ஃபார்ச்சுனேட்லி 29இல் வந்து ஆக்சிடென்ட் ஆகி அவர் வந்து இறந்து போயிறார் அப்படின்னா அந்த நாமினிக்கு 21 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. அதாவது டேர்ம் ரைடர் 10 லட்சம், ஆக்சிடென்டல் பெனிஃபிட் 10 லட்சம், அந்த வருடத்துக்குரிய சம் அஷூர்டில் 10% 1 லட்சம், ஆக மொத்தம் 21 லட்சம் கொடுத்துட்றாங்க. ரிமைனிங் இயருக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா 30வது வயசுலேருந்து 47 வயசு 48 வயசு வரைக்கும், சாரி 49 வயசு வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபா வந்து வருஷா வருஷம் இந்த நாமினிக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா கேஷ் வேல்யூ அண்டு லோன் இருக்குது. நம்ம இது எதில் வேணாலும் வேணும்னா நம்ம இதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இது ஒரு நல்ல அருமையான திட்டம்.
யாருக்கு தேவைப்படுது அப்படின்னா என்னோடய காண்டாக்ட் நம்பர் நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். ஸோ இது வந்து ஜீவன் லக்ஷ்யா. 25 வயது உள்ள ஒரு நபர் 10 லட்ச ரூபா சம் அஷ்யூர்டு எடுக்கும்போது அவருக்கு என்னென்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ்கள் கிடைக்குது, ஆக்சிடென்டல் பெனிஃபிட்ஸ்னால் என்ன, நேச்சுரல் ரிஸ்க் கவரேஜ்னால் என்ன அப்படிங்கிறத எல்லா டீட்டெயில் பார்த்தோம். ஸோ உங்களுக்கு இந்த பிளான் தேவைப்படுது அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.